இந்தியாவோட இரண்டாவது பெரிய ஐடி சேவை நிறுவனமான இன்போசிஸ் நிறுவனர் நாராயணமூர்த்தி, அவருடைய மனைவி சுதாமூர்த்தி, இந்த தம்பதியின் மகளும் பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக்கின் மனைவியுமான அக்ஷதா மூர்த்தி ஆகியோர் பெங்களூருவில் இருக்கிற ராகவேந்திரா மடம் கோவிலுக்கு எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் பாதுகாப்பும் இல்லாம மிகவும் எளிமையா சக பொதுமக்களோடு போயிருக்காங்க. அக்ஷதா மூர்த்தி, அவரது மகள்கள் அனுஷ்கா மற்றும் கிருஷ்ணா ஆகியோருடன் நாராயணமூர்த்தி, சுதாமூர்த்தி ஆகியோர் கோவிலுக்கு சென்ற வீடியோவும் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. நாராயணமூர்த்தி மற்றும் சுதாமூர்த்தியின் சுயசரிதை வெளியீட்டு விழாவுக்காக அக்ஷதா மூர்த்தி மற்றும் அவருடைய குழந்தைகள் கடந்த வாரம் பெங்களூருவுக்கு வந்திருந்த போது இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி குரு பிரசாத் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இந்த வீடியோவை பதிவிட்டிருக்காரு. அதற்கு பிறகுதான் இது இணையதளத்துல வைரலாகி இருக்கு. அந்த வீடியோல நாராயணமூர்த்தி குடும்பத்தினர் அனைவருமே சாதாரணமான உடைகள்ல எந்த விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இல்லாம மக்களோடு மக்களா கோவிலுக்கு சென்றதும் சாலை ஓரங்கள்ல இருக்கக்கூடிய புத்தக கடைகள்ல புத்தகத்தையும் பாக்குறாங்க. நாராயணமூர்த்தி மற்றும் அவருடைய மனைவி சுதாமூர்த்தி பல்லாயிரம் கோடிக்கு அதிபதி, அக்ஷதா மூர்த்தி பிரிட்டனுடைய அதிபர் ரிஷி சுனக்கின் மனைவி, First Lady of Great Britain. அப்படி இருந்தாலும் கூட பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவும் இல்லாம சுதந்திரமா வெளியில் வருவது பலரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தி இருக்கு. பொதுவெளியில ரொம்ப எளிமையா வருவதற்கு இன்போசிஸ் நாராயணமூர்த்தியுடைய குடும்பம் பாராட்டப்படுறது இது ஒன்றும் முதல் முறை கிடையாது. கடந்த வாரம் பெங்களூருல இருக்கிற பிரபலமான ஐஸ்கிரீம் கடையில அக்ஷதா மூர்த்தி மற்றும் நாராயணமூர்த்தி ஆகிய இரண்டு பேரும் இருக்கிற மாதிரியான புகைப்படங்கள் கூட வெளியாகி இருந்தது. பெங்களூரு ஜெயநகர்ல இருக்கிற ஐகானிக் கார்னர் ஹவுஸ்ல அக்ஷதா மூர்த்தியும் நாராயணமூர்த்தி வேஷ்டி சட்டையோடு ஐஸ்கிரீமை ருசித்து கொண்டிருந்த ஒரு புகைப்படம் தான் வந்து வைரலாகி இருந்தது. சாதாரண உடையில அப்பா மகள் ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் கோப்பையை கையில வச்சுக்கிட்டு கேமராவுக்கு போஸ்ட் கொடுத்திருந்தாங்க. பிப்ரவரி பத்தாம் தேதி அன்று எழுத்தாளர் Chitra Banerjee and uncommon love the early life of Sudha and Narayana Murthy அப்படிங்கிற தலைப்புல எழுதின புத்தகம் வெளியிடப்பட்டது. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நாராயணமூர்த்தியின் குடும்பத்துல அனைவருமே கலந்துகிட்டாங்க. அது தொடர்பான புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் கூட வெளியாகி இருக்கு.